சந்தோஷமாக இருக்குது. பேசின ஆசிரியர் சொன்னார், உங்கள் வாழ்நாள் மறக்க முடியாத ஒரு நாள், எங்கள் வாழ்நாள் மறக்க முடியாத நாள்னால் சொன்னார். உள்ளபடியே பார்த்தா என் வாழ்நாளில் தான் என்னால் மறக்க முடியாத நாளாக அந்த நாளை நான் பார்க்குறேன். நான் பொதுவாக கீழே பசங்க போய் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மலைப்பகுதியிலேருந்து நீங்கள்லாம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து பெற்றவங்க உங்களை கிளப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்களை பெற்றவங்க மாதிரி பார்த்துக்கிற நம்முடைய ஆசிரியர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்போதுமே இந்த மலைப்பகுதி என்று வரும்பொழுது எனக்கு ஒரு அதை ஆஃப் பண்ணுங்க, அதை மைக் ஆஃப் பண்ணுங்கன்னு எனக்கு உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையான விஷயமா நான் பார்க்குறேன் நான் அது. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அவங்க கூட சொல்லும்போது சொன்னாங்க, வில்பட்டுங்கிற ஒரு கிராமம் கிட்டத்தட்ட அங்கேருந்து வர 25 பிள்ளைங்க வராங்க. சில நேரங்கள் கொஞ்சம் காலதாமதமாக வரும், ஆனால் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு will power உள்ளனால தான் அந்த வில்பட்டுனே இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல நான் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். நான் சார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நானும் அந்த போக்குவரத்து சார்ந்து இருக்கின்ற அவங்கள்ட்ட நான் பேசி அதுக்கு அந்த பஸ் வசதி எப்படி நம்ம ஏற்பாடு செய்து தரோம், கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தரோம். பஸ் பாஸை பற்றி கேட்டாங்கன்னா போட்டிருக்க யூனிஃபார்ம் தான் நமக்கு பஸ் பாஸு. இதை பார்த்தாலே அவங்க கேட்கக்கூடாது. பட் இருந்தாலும் அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போ இங்கே 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பிள்ளைங்க நீங்கள் எல்லாம் படிக்கிறீங்க. நீங்கள் வீட்டில் நம்மளோட அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை ஆளாக்குறாங்கங்கிறத நீங்கள் பார்க்கணும். முதல்ல பார்த்து அதை உணரணும். முதல்ல ஸ்கூலுக்கு வரோம், நம்ம கிளப்பி விட்டாங்கப்பா, ஏதோ வந்தோம் போனோம் அப்படிங்கிறதுக்கான இடம் பள்ளிக்கூடம் அல்ல.
நம்மளுடைய அறிவை நாம் வளர்த்து கொள்ளக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் தான். அதில் உங்களுக்கு யார் திரும்ப மெனக்கடுறா? உங்களை பெற்றவங்க மாதிரியே இங்கே நிற்கிறாங்க பாருங்கள் ஆசிரியர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை எப்படி பாடம் நடத்தணும் டெய்லி அவங்க படிச்சுட்டு படிச்சுட்டு வந்து பாடம் நடத்துகிறாங்க. அதனால் அவங்க சும்மா வந்தெல்லாம் பாடம் நடத்திட்டு ஏதோ புக்கை வந்து வாசிச்சுட்டு போகிறதுக்கான ஆள் கிடையாது அவங்க எல்லாருமே. அதனால் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை முழுமையாக உள்வாங்குங்க. குறிப்பாக இங்கே இருக்க 10th standard and 12th standard பசங்களுக்கு நான் எப்போதுமே எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் 2 வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஒன்று 10வது வகுப்பு, ஒன்று 12ஆம் வகுப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு வாய்ப்புங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. 10ஆம் வகுப்பில் நல்ல ஒரு மார்க் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நல்ல குரூப்பை நீங்கள் எடுத்துடலாம். 12ஆம் வகுப்பில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல கல்லூரியில் ஜாயின் பண்ணிடலாம். நல்ல கல்லூரி நான் சொல்கிறதுக்கு காரணம், அந்த கல்லூரியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கடைசி ஆண்டு நீங்கள் முடிக்கும்போது கேம்பஸ் இன்டர்வியூலேயே உங்களை வந்து வேலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் புதுசாக நீங்கள் வேலை தேடிலாம் அலைய வேண்டிய அவசியம் அல்ல. அதனால் பொதுவாக என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கிறது தான். நான் MCA முடிச்சதுக்கப்புறமேட்டு ஏறத்தாழ ஒரு வருஷம் 1.5 வருஷம் நான் வந்து வேலைக்கு அவ்வளோ அலைஞ்சிருக்கேன். நான் ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு அப்படி சுற்றுவோம் நான் என்னோடய நண்பர்கள் வட்டாமல். எங்கேயாச்சும் ஒரு விளம்பரம் வந்துருச்சுன்னா அது 5000 ரூபா சம்பளமாக இருந்தாலும் சரி, 10,000 ரூபா எவ்வளோவா இருந்தாலும் சரி போய் சேர்ந்து. ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் சும்மா வீட்டிலே உட்காந்துக்கிட்டு நம்மளை வீடு தேடி வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்க முடியாது. நம்ம நீங்கள் இந்த 12ஆம் வகுப்பு நல்லா படித்து நல்லா கல்லூரியில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே சரியாக அமைந்துவிடும். அதுவும் இல்லாமல் 10, 12ல் நீங்கள் நம்முடைய பெற்றவங்க நமக்கு செய்யக்கூடிய இவ்வளோ பணிகள், இவ்வளோ சிரமங்களை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு படிக்கணும். பொறுப்புணர்வோடு நீங்கள் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். கிளாஸில் உட்காந்து பாடம் நடத்தும் பொழுது ஒவ்வொருத்தரும் சந்தேகன் அப்படின்னு இருந்தால் இம்மிடியேட்டாக நீங்கள் கையை தூக்கி நீங்கள் வந்து உங்கள் சந்தேகத்தை கேட்கணும். வெக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, பயப்படாதீங்க சந்தேகம் கேட்கறதுக்கு. உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு இடம்தான் இந்த பள்ளிக்கூடம். ஆனால் ஏன் எதுக்கு முதல்ல கேட்டு அந்த சந்தேகத்தை முதல்ல தீர்த்து வச்சுக்கணும் நீங்கள். அதனால தான் இத்தனை ஆசிரியர்களும் காத்துட்டுங்க. நீங்கள் சந்தேகம் கேட்க கேட்க அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க. இன்னும் அவர்கள் அதிகப்படியாக இன்னும் நம்ம நிறையா படித்து இன்னும் எளிமையான வகையில் எப்படியாச்சும் புரிய வைக்கணும்ப்பா பிள்ளைங்களை அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு இன்னும் அதிகமாக வரும். அதனால் எப்போதுமே டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சொந்த பிள்ளைங்களை காட்டிலும் உங்கள் மேலே தான் அவ்வளோ அக்கறை. அந்த அக்கறையின் காரணமாக நீங்கள் நல்லா வரணும் தான். நீங்கள் நல்லா போய் நீங்கள் ஒன்றும் சம்பாரித்து அவங்களுக்கு கொடுக்க போகிறது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் கொடுக்க போகிறீங்க. ஆனாலும் அவங்களோட பெருமை, என்னோட இப்போ மாணவன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா, என்னோடய மாணவி இப்போ எங்கே பணியாற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறது தான் பெருமை. அவங்க வேறு எதுவுமே தேவையில்லை. அவங்க அவங்களுக்கே கொடுத்துக்கக்கூடிய நல்லாசிரியர் விருதுன்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான். அதனால் நீங்கள் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது நான் இவ்வளோ மார்க் வாங்கிட்டு நான் வெளில போகிறேங்கிறது பெருமை கிடையாது. நல்ல டிசிப்ளினோட நல்ல பிள்ளைப்பா இங்கே முடிச்சுட்டு போனால் எங்கே போனாலும் நம்ம பேரை காப்பாற்றுவான்ப்பா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பார்த்தியா, அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விருதாக அவர்கள் பார்ப்பார்கள். அதனால் நல்லா படிங்க, பயப்படாதீங்க. போர்டு எக்ஸாம் வந்துட போது இன்னும் ஹார்ட்லி ஒரு 5 months வந்துடும். அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து quarterly exam, half yearly exam, revision exam 3 தடவை வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் நடத்துறதுக்கு காரணம் பொது தேர்வுக்கான பயத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான தேர்வுகளாக நாங்கள் நடத்துகிறோம். இது உங்களை நீங்களே செல்ஃப் அசஸ் பண்ணுற மாதிரி, சரி இதில் நான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நான் கவனம் செலுத்தணும், இது எனக்கு புரியல, உடனே டீச்சர்கிட்ட போய் நான் கேட்கணும். நீங்கள் எப்போ கேட்டாலும் டீச்சருக்கு உங்களுக்காக சந்தேகத்தை தீர்த்து வைத்து காத்துட்டு இருக்கிறாங்க. பொது தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு பயம் இல்லாமல், இது இன்னொரு விதமான தேர்வு, இது இன்னொரு கிளாஸ் டெஸ்ட்டு, இது இன்னொரு ஹாஃப் இயர்லி எக்ஸாம், இன்னொரு குவார்டர்லி எக்ஸாம், இப்படி மட்டும் அந்த மனநிலையோடு தான் போகணும். பொது தேர்வு ஐயோ எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, எல்லாரும் நமக்கு வாழ்த்து சொல்கிறாங்களே, ஐயோ பயமாக இருக்கே, அந்த பதஷ்டத்தை முதல்ல தூக்கி எறிங்க. அந்த பயம்னு ஒன்று வந்துருச்சுன்னா நீங்கள் படித்ததில் நீங்கள் காவாசியாக மறந்துடுவீங்க நீங்கள். அதனால் தைரியமாக போங்க. இது என் ஸ்கூலு, என்னோடய கிளாஸ் ரூமில் நான் எப்போதும் போல் உட்காந்து எக்ஸாம் எழுதுறேன். இந்த ஒரு நிலம், இந்த இதுதான் மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் சைக்காலஜிக்கலாக நீங்கள் வந்து பயந்துடாதீங்க. நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் தேர்வு. மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பிள்ளைங்க என்ன வேணால் மார்க் வாங்கட்டும், அந்த மார்க்குக்கு தேவையான பிளாட்ஃபார்ம் உருவாக்கி தர வேண்டியதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை, ஒரு முதலமைச்சரோட கடமை. எல்லா பிள்ளைங்களும் 100க்கு 100 வாங்கிட போகிறதில்ல. எல்லா பிள்ளைங்களும் எல்லா சப்ஜெக்ட் 100க்கு 100 வாங்குவோம். ஏதோ ஒரு குழந்தை 100க்கு வாங்கும், ஒன்று 70 மார்க் வாங்கும், ஒன்று 60 மார்க் வாங்குவாங்கன்னா, நாம் வந்து வரும்பொழுது இன்றைக்கி ஒரு கான்செப்டை சொல்கிறோம்னா ஃபஸ்ட்டு டேவே சில பேருக்கு புரிஞ்சிடும், சில பேர் 2 தடவை 2 நாள் ஆகும், சில பேருக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம். தப்பு கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான படைப்புகள் தான். ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதை புரிந்துக்கிட்டு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு, அதனால தான் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அடிக்கடி சொல்லுவார், நாம் சுயமாக சிந்திக்கக்கூடிய வைக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் தான். மக்கை படிச்சுட்டு அப்படியே போய் எழுதுறது கிடையாது. மக்கை படிச்சுட்டு போய் எழுதுனா எல்லா மார்க்கும் வாங்கலாம். ஆனால் நாளைக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், நாளைக்கு ஒரு இன்டர்வியூ அப்படின்னு வரும்பொழுது மக் அடிச்சது உங்கள் ஞாபகத்துக்கு வராது. எங்கே புரிதலோடு நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் உனக்கு கை கொடுக்கும் உனக்கு. ஆக அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நல்லா படிங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். பெற்றவங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட பேஷனை விட்டு கொடுக்காதீங்க. எனக்கு இதுதான் ஆசையாக இருக்குன்னா இதை தான் நோக்கி தான் நான் போகணும்னு ஆசைப்பட்டீங்க, அதை நோக்கி போகணும்னு சொல்லுங்கள். அதை ஓப்பன் ஆகி இதை நான் சொன்னாங்க வீட்டில் திட்டுவாங்களோ, இதை சொன்னால் டீச்சர் திட்டுவாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இப்படி ஆகணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் தான், அதுவே ஒரு மிகப்பெரிய அறிவு தான். நீ ஒன்று உணர்ந்துட்டேன்னு அர்த்தம். ஆக அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக தேர்வு எழுதுங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, தியரியாக இருந்தாலும் சரி, இங்கே நம்ம டீச்சர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ப்ராக்டிஸை நீங்கள் தயவுசெய்து நீங்கள் எடுத்துக்கோங்க முழுமையாக. எல்லா டெஸ்ட்டும் ஸ்லிப் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வகையான டெஸ்ட்டுன்னு வரும்பொழுது ஒவ்வொரு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக இந்த கட்டத்திலே தெரியும். இப்போ ஸ்கூல் ஆரம்பித்து 3 மாதம் ஆச்சு, இன்னமும் உனக்கு தெரில அப்படின்னு திட்டிடுவாங்க தயவுசெய்து நினச்சிடாதீங்க. தப்பு கிடையாது. திருப்பி கேட்கறனால திருப்பி அங்கே ஞாபகப்படுத்துங்க சார்னு சொல்லணும், தப்பு கிடையாது. ஆக அதை நீங்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்துகின்ற விதமாக இந்த பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும். தொடர்ந்து நீ கூட ஹெச்எம்ஸ் எல்லாம் சொன்னாங்க, சென்டம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது உள்ளபடியே பெருமையாக இருக்குது. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதை தக்க வச்சுக்கணும். நீங்கள் இன்றைக்கி இங்கே வருகை தந்திருக்கிற பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஸ்கூலுக்கான ரிசல்ட்டை நான் கொடுக்கறதுக்கு நானும் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், என்னால் தாண்டா அது 100க்கு 100% இந்த ஸ்கூல் பெற்றுச்சுங்கிறத உங்கள் ஒவ்வொருத்தருடைய கையிலையும் இருக்குது அதில். அதனால் நல்லா படிங்க, அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருங்க, சொசைட்டியில் நல்ல பிள்ளைங்களா, அறிவு சார்ந்த பிள்ளைங்களாக இருங்க. நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்ம படித்த பள்ளிக்கூடத்திற்கும் பெருமை தேடி தாருங்க. பெரிய இடத்துக்கு எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் நம்மளுடைய ஏணிப்படிகளாக இருந்த ஆசிரியர் பெருமக்களையும் ஸ்கூலையும் மறந்துடாதீங்க. அந்த ஸ்கூலுக்கு நம்மளால் முடிந்ததை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுங்க. நீங்கள் அந்த ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக, எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்ச நாளாகத்தான் இந்த நாளை நான் பார்க்குறேன் நான். அதனால் வருகின்ற எக்ஸாம் எல்லோரும் உங்கள் ஆசைப்படி நீங்கள் என்னென்ன வரும்னு ஆசைப்படுறீங்களோ எதிர்காலத்தில் அதுவாக வருவதற்கு முதலமைச்சருடைய சார்பாகவும் சரி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.